இந்துத்துவ பாசிச கும்பலினுடைய அரசியலை அம்பலப்படுத்துகின்ற எவருக்கும் இந்திய அளவிலே அரங்குகளிலே கருத்துரிமை பேசுவதற்கு அனுமதி இல்லை என்கின்ற ஒரு நாசிகளினுடைய கூடாரம் இங்கே அமைந்திருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல நாசி அரசாங்கம் வந்து பொறுப்பேற்ற உடனே என்னெல்லாம் செஞ்சாங்களோ அதெல்லாம் இப்பொழுது நடைமுறையாக கொண்டிருக்கிறது நாம் மிக கவனமாக பார்க்க வேண்டிய கவலையுடன் பார்க்க வேண்டிய ஒரு சூழலாக இருக்கிறது ஹிட்லர் ஆட்சிக்கு வந்த போது ஜெர்மனி எப்படி கட்டுப்படுத்தினாரோ எப்படி அந்த மக்களை தன்னுடைய பயங்கரவாதத்திற்கு அடிபணியை வைத்தாரோ எப்படி ஒரு ஜனநாயக குடியரசை அது நாசி குடியரசாக பாசிச அரசாக மாற்றினாரோ அந்த வழிமுறை எல்லாம் அச்சு பிசகாம பாஜக செய்துட்டு இருக்கு கல்லூரிகளில் அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறாங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்லூரிகளிலே அரசியல் பேசக்கூடாது அரசியல் பேசுகின்ற நபர்களை அழைக்கக்கூடாது என்றெல்லாம் சுற்றறிக்கை அனுப்புகின்ற அளவிற்கு மிக மோசமான ஒரு அரசாட்சி நடந்து கொண்டிருக்கிறது கல்லூரியில் அரசியல் பேசலாம் வேறு எங்க அரசியல் பேசுறது மாணவர்கள் அரசியல் பேசவில்லை என்றால் வேறு யார் அரசியல் பேசுவது

இங்க டி நகரில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தில் மாம்பரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தில் பள்ளிக்கூடத்தில் ஆர்எஸ்எஸ் கூடி பறந்துட்டு இருக்குது பள்ளிக்கூடத்துக்குள்ள ஆர்எஸ்எஸ் பயிற்சி நடந்துட்டு இருக்குது பல பள்ளிகளில் நடந்துட்டு இருக்குது இன்னைக்கு நீங்க போனா பார்க்கலாம் அந்த கொடி இறக்கப்படுறதுனால நிரந்தரமாக பறந்து கொண்டிருக்கிறது அப்ப இங்க கல்வி கூடங்களில் அரசியல் இருக்கக்கூடாது ஆர் எஸ் மட்டும் எப்படி வரலாம் அது யார் கேள்வி கேட்பது இது தேசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகின்ற காந்தியடிகளை கொலை செய்த கும்பலை நீ பள்ளிக்கல்லத்துக்குள்ள நீ அனுமதிக்கலாம் அதனுடைய கொடி அங்க பறக்கலாம் ஆனால் சுதந்திரமாக சிந்தியுங்கள் நேர்மையான அரசை உருவாக்குங்கள் என்று நாங்கள் மாணவர்கள் சந்தித்து பேசக்கூடாது என்று கட்டுப்பாட்டை விதிக்கிறார்கள் என்றால் இங்கே நடப்பது ஜனநாயக ஆட்சியா இல்லையா ஹிட்லர் ஆட்சிக்கு வந்தவுடனே செய்த விஷயங்கள் என்ன முதலிலேயா செய் அவர் செய்தது கருத்துருவியை தடுக்கிற வேலை செஞ்சார் என்ன பண்ணாருன்னா அங்கே ஹிட்லரினுடைய அந்த நாசிக்களினுடைய கட்சியை தவிர வேறு எந்த கட்சியை சார்ந்த அவர்களும் ஒன்று கூடக்கூடாது பேசக்கூடாது கருத்தரங்குகள் நடக்க நடத்தக்கூடாது அரசியல் நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாதுன்னு தடை சட்டம் கொண்டு வந்துச்சு இது அவங்களுக்கு மட்டுமில்லை கத்தோலிக்கர்களுக்கும் இதே சட்டம் கொண்டு வந்தாங்க வாட்டிகளுக்கு போய் அவர் வந்து போப்பாண்டவரை பார்த்து ஒப்பந்தம் போட்டு கூட கத்தோலிக்கர்களுடைய சங்கங்கள் கலைக்கப்பட்டன ஏனென்றால் நாளைக்கு அவர்கள் தங்களுக்கு எதிராக கழகம் எதிரும் செய்து விடுவார்கள் என்ற கவலை அவர்களுக்கு இருந்தது பேச்சுரிமை என்பது முற்றிலுமாக ரத்து செய்யப்பட்டது அதற்கு பிறகு என்ன செஞ்சாங்க நாடு முழுவதும் ஒரு சிறப்பு சட்டத்தை கொண்டு வரணுங்கிறதுக்காக இவர்களுடைய நினைச்ச அதிகாரம் இவங்களோட அடக்குமுறையை கொண்டு வரணுங்கிறதுக்காக சட்டத்தை கொண்டு வர்றாங்க அந்த சட்டத்தை வாக்கெடுப்புக்கு விட்டாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய முற்போக்கு சிந்தனை கொண்ட கட்சியை சார்ந்த பிரதிநிதிகள் அதை எதிர்த்து விடுவார்களா என்று சொல்லிவிட்டு அந்த வாக்கெடுப்பு நடப்பதற்கு முன்பாகவே அந்த கட்சிகளை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை அல்லது பிரதிநிதிகளை கைது செய்கிறது நாசி அரசாங்கம் கம்யூனிஸ்ட்களை கைது செய்கிறது நாசி அரசாங்கம் இவர்களை எல்லாம் கைது செஞ்சு வச்சுக்கிட்டுதான்

அங்கே மாநிலங்களினுடைய மாகாணங்களுடைய அதிகாரத்தை முற்றிலுமா கலைத்து போட்டது அந்த மாநிலங்கள் ஆட்சி மாகாணங்கள் ஆட்சியை இல்லாத அளவுக்கு முற்றிலுமாக கலைத்து போட்டு ஒற்றை மைய ஆட்சியை ஜெர்மனியினுடைய ஒட்டுமொத்த ஆட்சி மைய ஆட்சி முறையாக ஹிட்லரின் நேரடி பார்வையில் கீழே கொண்டு வந்தாங்க அங்க மாகாணங்களுக்கு இருந்த உரிமைகள் மாநிலங்களுக்கு இருந்த உரிமைகள் எல்லாம் முற்றிலுமாக ரத்து செய்யப்பட்டன அதே நிலைமை தான் இந்தியாவிற்கு இருக்கக்கூடிய மாநிலங்களில் நடந்துட்டு இருக்கு எந்த இருக்கக்கூடிய குறைந்தபட்ச உரிமை வரி வசூல் செய்யக்கூடிய உரிமையில் இருந்து கீழமை நீதிமன்றங்களுக்கு நீதிபதிகளை கொண்டு வந்து அமர்த்துகின்ற அந்த உரிமை வரை அனைத்தும் மத்திய அரசாங்கத்தால் நேரடியாக கட்டுப்படுத்தப்படுகிறது மாவட்ட கலெக்டர் டெல்லியில் நேரடியாக பேசுறார் மோடிக்கு என்ன சம்பந்தம் கடைகளில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி வரை நேரடியாக டெல்லி அரசாங்கம் கட்டுப்படுத்தக்கூடிய அளவிற்கு ஹிட்லர் என்ன செஞ்சானோ அதே வரைய மோடி அரசு செய்கிறது அது மட்டுமல்ல ஹிட்லரினுடைய கருத்திற்கு நாசிகளினுடைய கருத்திற்கு எதிராக யாரெல்லாம் பேசுறாங்களோ அவர்களை பொது இடத்துல வைத்து அவமானப்படுத்துவது இப்படித்தான் ஹிட்லரினுடைய கருத்துக்கு விமர்சனம் தெரிவித்தார்கள் சொன்ன இரண்டு ஆசிரியர்களை பெண்களை வந்து பொது இடத்துல நிக்க வச்சு தலையை மொட்டை அடிச்சாங்க இன்னொரு கரு இன்னொரு அமைப்பை சார்ந்த ஒருத்தர் வந்து இது மாற்று கருத்தை சொன்னார்கள் சொல்லி நான் இந்த தேசத்திற்கு எதிரானவன் சொல்லி அவன் கழுத்துல போர்டு மாட்டி நடு சந்தில் நிக்க வச்சாங்க இது தொடர்ச்சியான நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது நாசிக்களின் கொள்கைக்கு எதிராக பேசக்கூடிய அனைவரும் பொது சமூகத்தில் வைத்து அவமானப்படுத்தப்பட்டார்கள் அதான் இந்தியா நடக்குது நீங்க பிஜேபி கேள்வி கேட்பீங்க மோடியை கேள்வி கேட்பீங்க ஆர் எஸ் கேள்வி கேட்டீங்கன்னா நீங்க சமூக விரோதி

நியூட்டனுடைய விதிகளே தப்புன்னு சொல்றான் இந்த அளவுக்கு இவர்கள் மிக மோசமான ஒரு பிற்போக்குத்தனமான கருத்தை கொண்டு வர ஒரு விஷயத்தை தெளிவா இருக்கிறான் கிருஷ்ண பரமாத்மாவினுடைய கிருஷ்ண பகவானுடைய அவதாரம் வந்து வராக அவதாரம் அந்த வராகம் என்பது பன்றி அதே அந்த பன்றி வராக அவதார பன்றி வடிவத்திலே கிருஷ்ண பகவான் வந்து ஒரு அவதாரம் எடுத்து நாட்டை காப்பாத்தியது போல இப்பொழுது பன்றிக் காய்ச்சல் வடிவில் நாட்டுக்கு வந்திருக்கிறார் சொல்லி அமித்ஷா கைவிடல அவன் தெளிவா கொண்டு போய் எய்ம்ஸ்ல கொண்டு போய் சேர்த்திருக்கிறான் ஏன் சொல்ல இப்ப பார்ப்போம் இது வந்திருக்கிறது பன்றிக் என்பது கிருஷ்ண பரமா கிருஷ்ண கிருஷ்ண பகவானுடைய மறு அவதாரம் தான் வந்திருக்கணும் சொல்லிட்டு கொண்டு போய் மொத்தமா இந்த மாட்டினுடைய சிறுநீரை ஊட்டி அவனுக்கு வந்து என்ன சொல்றது இதுக்கு மேல என்ன சொல்றாங்க இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் தனக்குன்னா ஒண்ணு மத்தவனுக்குன்னா திறமையிலதான் நின்னுட்டு இருக்கு ஹிட்லர் என்ன செஞ்சாலோ அதையெல்லாம் தொடர்ச்சியாக பின்பற்றுகின்ற ஒரு அரசாட்சி முறை இந்தியாவுல வந்திருக்கு என்ன செய்ய போறோம் என்ற கேள்விதான் நமக்கான கேள்வி அங்கே பிடிக்குது அப்ப ஹிட்லரினுடைய இந்த முறைகளை அச்சு பேசுகாமல் நடைமுறைப்படுத்துறாங்க அதுலதான் இன்னைக்கு கருத்துரிமை பேச்சு என்பது முற்றிலுமாக மறுக்கப்படுகிறது இந்த கருத்துரிமை பேச்சுரிமை வந்து இதற்கு முன்பாக இந்திரா காந்தியினுடைய ஆட்சியில வந்து எமர்ஜென்சி கொண்டு வந்தப்ப வேக தடு தடுத்தாங்க அப்பொழுது தீர்ப்பு இது குறித்தான ஒரு வழக்கு வந்து உயர் உச்ச நீதிமன்றத்தில் வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து ஐந்து நீதிபதிகள் அடங்கி அமர்வது குறித்து விவாதிச்சுட்டு அவங்க என்ன முடிவு பண்ணாங்க அவங்க கருத்துரிமை பேச்சுரிமை கூடாதுன்னு சொல்லி முடிவெடுத்தாங்க அதுல ஒரே ஒரு நீதிபதி மட்டும்தான் மாற்று கருத்தாக ஒன்று வைச்சார் ஏன்னால் கருத்துரிமை என்பதும் பேச்சுரிமை என்பதும் நீங்கள் பிறப்பில் வருவது ஒரு அரசாங்கம் உறுதி செய்கிறது அல்ல நீங்கள் சிந்திப்பதும் நீங்கள் பேசுவதும் என்பது உங்கள் பிறப்பை வரக்கூடிய உரிமையை உடைய ஒரு அரசாங்கம் உங்களுக்கு தொழங்குகின்ற உரிமை அல்ல நீங்கள் உணவு உண்பது நீ நீர் குடிப்பது என்பது உங்கள் உயிருக்கு எப்படி தேவையானதாக இருக்கிறதோ அது போல சிந்திப்பதும் கருத்துக்களை பேசுவதும் உங்களுடைய அடிப்படை உரிமை அந்த உரிமையை தான் இப்பொழுது இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கம் மருத்துவம் வருகிறது டெல்லியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் மருத்துவம் வருகிறது இப்படியாக தான் தொடர்ச்சியாக அவர்கள் இந்த அரசியல் சாசனத்தை நடைமுறைப்படுத்த விடாமல் அதை முற்றிலுமாக நீர்த்து போகக்கூடிய செயல்களை அது இல்லாத செயல் நீ அரசியல் பல தேசிய மக்களை இணைச்சு வச்சிருக்கிறது அரசியல் சாசனம் தான் அரசியல் சாசனத்தை நம்பி தான் இந்தியாங்கிற ஒற்றை நாட்டுக்குள் இணைஞ்சாங்களே ஒளிய வேற எதையும் நம்பி சேரல அனைவரையும் இணைப்பது அரசியல் சாசனம் அனைவருக்கும் உரிமை வழங்குவது அரசியல் சாசனம் அந்த சாசனத்தில் எனக்கான உரிமை இருக்குதுன்னு சொல்லி தான் இந்தியாவின் சட்டத்திற்கு கட்டுப்பட்டு மக்கள் வாழ்கின்றோம் அந்த சட்டத்திற்கு கட்டுப்பட்டு நம்ம வரி கொடுக்கிறோம் அந்த சட்டத்திற்கு கட்டுப்பட்டு நம்ம வாக்களிக்கின்றோம் ஆனால் அரசியல் சாசனமே இங்கு ரத்தாகுது அப்படின்னா அதுக்கப்புறம் என்னடா நாடு கேள்வி கேட்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகிரும் இப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்குகிறார்கள் ஏன்னா இந்த இந்துத்துவ கும்பல் ஆர் எஸ் கும்பலினுடைய மிக முக்கியமான சிந்தனையாளர்களில் ஒருவராக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலை எல்லாம் நான் நிர்வகிக்கிறேன் சொல்லக்கூடிய குருமூர்த்தி வந்து ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி ஒரு கட்டுரை எழுதியிருந்தார் அவர் என்ன சொல்லியிருந்தார்னால் இந்தியாவிலேயே வெள்ளையர்கள் வருவதற்கு முன்பு எந்த அரசின் ஆட்சியும் நடக்கவில்லை ஒரு அரசரனுடைய விருப்ப வெறுப்புகள் எல்லாம் ஆட்சி நடக்கல இங்கே நடந்தது ஒரு தர்மத்தின் ஆட்சி அந்த தர்மம் என்பது மன தர்மம் என்று சொல்லுறாரு இது நம்ம சொல்லல ரெண்டாயிரம் வருஷமாக அரசர்கள் ஆட்சி நடக்கல மனு தர்மத்தின் ஆட்சி தான் நடந்தும் சொல்றார் அந்த மனு எப்பொழுது தூக்கி வீசப்படுகிறது என்றால் எப்பொழுது இந்திய அரசியல் சாசனத்தை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வடிவமைத்து கொண்டு வர்றாங்களோ அன்னைக்குதான் வருது அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு ஒரு கோபம் வருது அந்த அரசியல் சாசனம் அனைத்து மக்களும் சமம்னு சொல்லுது தெரியுங்களா அதுதான் இந்துத்துவத்திற்கு எதிரானது ஏன்னா இந்து மதம் மட்டும்தான் உலகத்துல அனைவரும் சமம்னு சொல்லல நீர் எல்லா மதத்தில் சொல்றான் ஆனால் இந்து மதத்துல ஒருத்தன் கால்ல பிறந்தான் சொல்லி அனைவரும் சமமற்றவர்களாக உலகத்தில் சித்தரிக்கக்கூடிய ஒரே மதமாக இந்து மதம் இருக்கிறது ஆனால் தமிழர்களுடைய மதமோ தமிழர்களுடைய சமயமோ அப்படி இல்லை தமிழர்கள் வேறு தமிழர்கள் இந்துக்கள் அல்ல தமிழர்கள் அனைவரும் சமம் சொல்றோம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று சொல்லுவது தமிழர்களுடைய நம்பிக்கை ஆனால் இந்து மதத்தின் நம்பிக்கை என்பது அனைவரும் சமம் இல்லை என்று சொல்லுவதுதான் இந்து மதத்தின் நம்பிக்கை அதனால் தான் இந்துத்துவத்திற்குள் சகோதரத்துவமே கிடையாது நட்பு என்பதே கிடையாது அன்பு என்பதே கிடையாது அங்கே நேர்மை என்பதும் கிடையாது ஆனால் தமிழர்களினுடைய நம்பிக்கைகளிலே அன்பு என்பது இருக்கிறது என்பது மட்டுமல்ல அறம் இருக்கிறது நமக்கு அறம் முக்கியம் அவனுக்கு தர்மம் முக்கியம் தர்மம் என்பதற்கும் அறம் என்பதற்கும் பல்வேறு வித்தியாசங்களுக்கான வேறுபட்ட நிலைகள் இருக்கின்றன தர்மம் என்பது ஆனால் அறம் என்பது அனைத்து மனிதருக்கும் வரக்கூடிய உலகத்தை நேசிப்பதால் வரக்கூடிய ஒரு நிலைப்பாடு தர்மத்தை பற்றி பேசக்கூடிய கும்பல்கள் சாதி தர்மத்தை தான் பேசுவான் வேற ஒண்ண பத்தி பேச மாட்டான் இந்த தர்மத்தை முன்னிறுத்தக்கூடிய மனு தர்மத்தை தான் அவன் அரசியல் சாசனமாக மாற்ற விரும்புகின்றான் அந்த மனு தர்மத்தினுடைய அரசியல் சாசனத்திலே மனு தர்மத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் முன்வைக்கக்கூடிய அரசியல் சாசனம் என்ன சொல்லுகிறது சூத்திரர்களாகிய நாம் கல்வி கேட்கக் கூடாது சூத்திரர்களாகிய நாம் சொத்து சேர்க்க கூடாது நீதிமன்றம் என்று வந்துவிட்டால் சூத்திரர்கள் பேசுவதை நீ நம்ப கூடாது மனிதர்களிடத்தில் தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார்கள் ஒரு நீதி பரிபாலனம் செய்யக்கூடிய இடத்திலே உயர் சாதியைச் சேர்ந்த அவன் பார்ப்பனன் வந்தான் என்றால் அவன் நான் தர்ம நான் உண்மையை சொல்லுகிறேன் என்று சொன்ன உடனே ஏற்றுக்கொண்டு விட வேண்டும் ஆனால் ஒரு சூத்திரன் வந்தான் என்றால் நல்ல பழுக்க காய்ச்ச இரும்பு கம்பி அவன் கையில கொடுத்தால் அதை பிடிக்கும் பொழுது அவன் கையில் புண்ணு வராம இருந்து தான் உண்மை சொல்வன் என்று அர்த்தம் என்று மனதம் சொல்லுகிறார் அப்படி என்ற சூத்திரம் பொய் சொல்லுவான் என்று மனதம் எழுதி வைத்திருக்கிறது ஒரு சூத்திரன் சொத்து சேர்க்கக்கூடாது அப்படி நீ சேர்த்தால் அதை உயர்சாதிக்காரன் அடித்து பிடிக்கொள்ளலாம் அது தவறில்லை ஒரு சூத்திரனை ஒரு உயர்சாதிக்காரன் கொலை செய்தால் ஒரு தவளையை ஒரு மனிதன் கொலை செய்தால் என்ன பாவமோ அந்த பாவம் தான் என்று மனு தர்மம் இன்னைக்கு ஆட்சி முறை கொண்டு நினைக்கிறான் மனு தர்மம் என்ன சொல்றது சூத்திரன் சொத்து வச்சுக்கூடாதுன்னு சொல்லுது அதுதான் இங்க வந்து எட்டு வழிச்சாலையில இருக்கிற நிலத்தை எல்லாம் பிடுங்கிறதுக்காக இந்த அரசாங்கம் வந்து நின்றிருக்கிறது சட்டத்தை போடுகிறது இங்க நிலம் சூத்திரன் கையில் இருக்கிறது அந்த நிலத்தை பிடுங்குவதற்கெல்லாம் சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் இங்க கருத்து உரிமையை கல்வி உரிமையை பேசுகின்ற உரிமை நமக்கு ஆட்சி முறைதான் இந்தியாவின் ஆட்சி முறையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி மோடி அரசாங்கம் மனு தர்மத்தை ஆட்சி முறையாக கொண்டு வருகிறது அதை எதிர்த்து நிற்க வேண்டிய அரசியல் நமக்கு அவசியமான அரசியலாக நிற்கிறது இல்லை என்றால் நாம் மறுபடியும் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு எப்படி வீழ்த்தப்பட்டனோ அது போல மறுபடியும் நாம் வீழ்த்தப்படுவோம் என்கின்ற நிலைதான் இன்று இருக்கிறது மறுப்பது என்பது இரண்டு வழிகள் நடக்கிறது ஒன்று நாசிக்கல் செய்த அந்த வழிமுறை இன்னொன்று மனு தர்மத்திலே இருக்கக்கூடிய அந்த தர்மத்தின் அடிப்படையில சூத்திரலாக நாம் கல்வி கேட்கக்கூடாது சொத்து சேர்க்கக்கூடாது செல்வங்கள் சேர்க்கக்கூடாது நாம் கருத்துக்களை சிந்திக்கவும் கூடாது பேசவும் கூடாது இதுதான் இன்னைக்கு முறை ஆனால் இங்க குருமூர்த்திகள் பேசலாம் பாண்டேக்கள் பேசலாம் இங்க மோடிகள் பேசலாம் அமித்ஷாக்கள் அநியாயங்கள் செய்யலாம் இதை பற்றி எல்லாம் இந்த அரசாங்கம் கேள்வி கேட்க போவதில்லை என்பதை தான் நம்ம பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் ஆகவே இந்துத்துவ பயங்கரவாதிகளுக்கு இங்க உச்ச நீதிமன்றங்களிலோ உயர் அவர்கள் செய்த குற்றங்களில் இருந்து விடுதலை கிடைக்கிறது ஆனால் எந்த தவறும் செய்யாதவர்கள் இங்கே தண்டிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள் இங்கே தேச பாதுகாப்பு சட்டம் பாய்கிறது பேசவிரோத சட்டம் பாய்கிறது யார் மீது நீங்க மக்களோர் நீ பேசுகின்ற அனைவரும் மீதும் பாய்கிறது இது இன்னைக்கு கொண்டு வரவில்லை வெள்ளைக்காரன் அவன் இங்க இருக்கக்கூடிய மக்களை ஒடுக்குவதாக கொண்டு வந்த அந்த சட்டத்தை இந்த நூத்தி இருபத்தி நான்கு ஏ பிரிவை கொண்டு வந்த அந்த சட்டம் இவன் கொண்டு வந்த சட்டம் இல்ல வெள்ளைக்காரன் கொண்டு வந்த சட்டம் காந்தி இருவின் ஒப்பந்தத்தின் பொழுது அவர் இருவனுக்கு கொடுத்த தன்னுடைய பரிந்துரைகள் தாங்கள் நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் சொன்ன பல்வேறு சரத்துகளில் ஒன்று என்னன்னால்

நான் தேசத்துக்கு விரோதம் என்றால் எது தேசம் என்று வரையறுங்கள் என்று சொல்லி இருக்கின்றார் அந்த தேசத்துக்கு நான் விரோதியா என்பதை வரையறுப்பதற்கு முன்பாக தேசத்தை வரையறுங்கள் என்று பேசியிருக்கின்றார் இதை ஐநா அவர்களுடைய மனித உரிமை கவுன்சில காந்தி இந்த சட்டத்தை பிரித்து இந்த பிரிவை பற்றி என்ன சொன்னார் என்று சொன்னார்களத்தான் நான் அதே பிரிவில எனக்கு வடக்கு போட்டார்கள் அந்த பிரிவு எனக்கு வழங்கப்பட்ட பொழுது எனக்கு கட்டுக்கடங்கால மகிழ்ச்சி இருந்தது இந்தியா ஒரு காந்தி தேசம் என்று அம்பலப்படுத்துகின்ற விட்டது நான் உலக சென்று இந்தியா என்பது அயோக்கிய அரசாக நடந்து கொண்டிருக்கிறது அரசியல் சாசனத்தை மதிக்கவில்லை என்று சொன்ன பொழுது நம்பாதவர்கள் என்னை கைது செய்த போது நம்பியிருக்கிறார்கள் என்னை கைது செய்த போது இந்திய அரசாங்கம்

நூத்தி இருபத்தி நான்கு நான் பெரியார் சிலைக்கு மாலை அழிவித்ததற்காக தேச துரோகி என்று நீங்கள் பட்டம் கொடுத்தீர்கள் என்றால் இந்த அரசு ஒரு கருத்துரிமைக்கு எதிரான அரசு என்று நிரூபிப்பதற்கு இந்த வழக்கே சாட்சியமாக இருக்கும் என்றால் அந்த தண்டனையும் நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்ற சொல்லுகின்றேன் இந்த அரசாங்கத்தை அம்பலப்படுத்துவதற்கு நான் எத்தனை முறை சிறை சென்றாலும் அதற்கு நாம் தயாராகத்தான் இருக்கின்றோம் அதுல எந்த தயக்கமும் இல்லை எத்தனை வழக்கு போடுறோம் தயாராக தான் இருக்கிறோம் இதை பற்றி அஞ்சி கெஞ்சி நிற்பதற்கு நாங்கள் ஒவ்வொரு வாய்ப்பும் எங்களுக்கான ஆயுதமாக நாங்கள் பார்க்கின்றோம் உன்னை அம்பலப்படுத்துகின்ற ஒவ்வொரு தருணத்திலும் நாங்கள் வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கின்றோம் இந்த இடத்தில் தான் மாணவர்கள் உங்களுக்கு பெரும் பொறுப்பு இருக்கிறது மாணவர்கள் தான் இந்த நாட்டினுடைய அரசியலை மாற்றியிருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலே இன்று திராவிட கட்சிகள் ஆட்சியில் இருக்கிறது என்றால் மாணவர் நடத்திய இந்திய எதிர்ப்பு போராட்டம் தான் ஒரு வரலாற்று திருப்பு முனை உருவாக்கியது அப்படியான போராட்டங்களை உருவாக்கிய மாணவர் சமூகம் இன்று கொண்டிருக்கிறது சுதந்திரமாக சிந்திக்க கூடாது என்கின்ற கட்டுப்பாடுகள் வருகின்றன அரங்குகளிலே அரசியல் உரிமையை பெற்று பேசுவதற்கான தடை இருக்கிறது என்றால் அந்த தடையை உடைக்க வேண்டிய பொறுப்பு மாணவர்களுக்கு நமக்கு இருக்கிறது நாம் எப்பொழுது கல்வி கற்றுக்கொள்ளலாம் அதன் பிரச்சனை இல்லை இந்த கல்வியை வைத்துக் கொண்டு பட்டத்தை வைத்துக் கொண்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படியான வேலை வாய்ப்புகள் அரசாங்கம் உருவாக்கவில்லை ஒவ்வொரு வருடமும் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் வேலை வாய்ப்புகள் குறைந்து கொண்டே வருகின்றன என்று மத்திய அரசாங்கத்தினுடைய வேலை வாய்ப்பு பட்டியலில் சொல்லுகிறார்கள் வேலை வாய்ப்பை குறைக்கின்ற வேலையை மத்திய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கும் பொழுது பட்டாய படிப்பை போனாலும் படித்துக் கொள்ளலாம் ஆனால் சுதந்திரத்தை இழந்து விட்ட முடியாது திரும்ப மீட்டெடுப்பது என்பதிலே மிகப்பெரும் போராட்டத்தை நடத்த வேண்டியிருக்கும் ஆகவே மாணவர்களே நீங்கள் இன்றைக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுக்க வேண்டிய விடயம் இந்த நாட்டினுடைய சுதந்திரத்தை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களிடத்தில் இருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்வதுதான் இல்லை என்றால் இங்கு கருத்து உரிமை இல்லை என்றால் பேச்சு உரிமை இல்லை என்றால் சுதந்திரமாக சிந்திப்பதற்கு உரிமை இல்லை என்றால் இது சுதந்திர நாடு இல்லை என்ற அர்த்தம் நாம் எல்லாம் அடிமையாக இருக்கிறோம் என்றுதான் அர்த்தமாக மாறிவிடுகிறது இல்லைனால் நம்முடைய சுயமரியாதையை நாம் எழுந்து கொண்டிருக்கிறோம் தான் நாம் வரலாற்றில் எழுதி கொண்டிருக்கிறோம் என்பதை பார்த்துக் கொள்ள வேண்டும் மே பதினேழு இயக்கம் என்கிற பெயரை நாம் ஏன் வைத்தோம் என்றால் தன்னுடைய சுதந்திரத்திற்காக தன் உரிமைக்காக ஒரு இன மக்கள் போராடி ஒரு இனப்படுகொலை சந்தித்தார்கள் ஆனால் இனப்படுகொலை சந்திக்கும் பொழுதும் கூட அவர்கள் தங்கள் கோரிக்கையை விட்டுக் கொடுக்கவில்லை தமிழ் ஈன மக்கள் தங்கள் விடுதலை கோரிக்கை எந்த இடத்திலும் எந்த காலத்திலும் எந்த முனையிலும் அவர் முள்ளி வாய்க்காலில் முற்றுகையிடப்பட்ட பொழுதிலும் கூட விடுதலை கோரிக்கையை அவர்கள் சமரசம் செய்து கொள்ளவில்லை அவர்கள் அந்த இடத்துல உறுதியாக நின்றார்கள் உள்ளிவாய்க்களை முற்றுகையிடப்பட்ட அந்த தினத்தில் அவர்கள் நாங்கள் விடுதலை கோரிக்கை கைவிடுகிறோம் என்று சொல்லி இருந்தார்கள் என்றால் அவர் அனைவருமே பாதுகாக்கப்பட்டிருப்பார்கள் ஆனால் அம்மக்கள் ஒன்று தெளிவாக சொன்னார்கள் நாங்கள் செத்தாலும் சாவமே ஒழிய முள்ளி வாய்க்காலிலே நாங்கள் முடிந்து போனாலும் ஒழிய எங்கள் விடுதலை கோரிக்கை இந்த முழக்கம் ஒருபொழுதும் முடிந்து விடாது என்று சொன்னார்கள் அதனால் தான் மே பதினேழு இயக்கம் என்று அந்த பெயரை வைத்தோம் நாங்கள் அந்த முழக்கம் நம் நினைவில் இருக்க வேண்டும் உயிரை துச்சமாக மதித்தவர்கள் அவர்கள் விடுதலையை தங்களுடைய கொள்கையாக முன்னிறுத்தியவர் அவர்கள் அந்த வாழ்க்கை முறைதான் நம்மை வழிநடத்துகின்ற முறையாக இருக்கும் இது போன்ற வீரர்களினுடைய ஆட்சிக்கெல்லாம் அடிவணிந்து நிற்பது நமக்கான வேலை இல்லை தமிழனுடைய அழகு அல்ல இந்தியாவிலே பாஜகவிற்கு பாடம் புகட்டக்கூடிய ஒரே மாநிலமாக தமிழர் தான் இருந்து வருகிறது இந்த இந்துத்துவ குண்டல்களின் கொட்டத்தை அடக்குகின்ற அதிகாரமும் அறிவும் அரசியலும் நமக்கு மட்டும் தான் இருக்கிறது ஏனென்றால் இந்துத்துவத்தை எதிர்த்த வரலாறு என்பது இன்று நேற்று அல்ல இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களாக இருக்கக்கூடிய வரலாற்றை தொடர்ச்சியில் இன்று கூட சண்டை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம் இந்த சண்டை வெறும் பாஜக எதிரான சண்டை அல்ல இது வைதிகத்திற்கு எதிரான சண்டை ஆரியத்திற்கு எதிரான சண்டை அந்த பார்ப்பனியத்திற்கு எதிரான சண்டை அந்த இந்து எதிரான சண்டை நாம் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும் தமிழர்கள் இந்துக்கள் அல்ல நம்மள இந்துவா இருந்தானால் இலங்கையில தமிழர்கள் கொல்லப்பட்ட பொழுது இங்க பாஜக என்ன பண்ணிட்டு இருந்தா அன்னைக்கு போயிருக்க வேண்டியதான இன்றைக்கு இந்துக்கள் இந்துக்கள் தான் எங்களுடைய அடையாளம் என்று சொல்லக்கூடிய இந்த அரசு இலங்கையிலே ஈழத்தில தமிழர்களுடைய வழிபாட்டு தளங்கள் இடிக்கப்படுகின்றன கேள்வி கேட்டானா இலங்கை அரசு நட்பு நாடு தான சொல்றா அது பௌத்த அரசாக இருந்தாலும் சரி சிங்கள பேரிடவாத பேசுவராக இருந்தாலும் சரி அவர்களை தனது நட்பு நாடு என்று சொல்லக்கூடிய இந்திய அரசாங்கம் இந்துக்கள் தமிழர்கள் இந்துக்கள் என்று சொல்லுகின்ற இந்த கும்பல்கள் கூட கதறினாலும் கூட தமிழீழ தமிழர்களை காப்பாற்றுவதற்காக அரசாங்கம் வரவில்லை என்றால் என்ன அர்த்தம் தமிழன் இந்து இல்லைன்னு அர்த்தம் ஒண்ணுமே கிடையாது தமிழன் இந்து இல்லை இதை உறக்க சொல்ல வேண்டும் இதை சொன்னதற்காக தமிழன் இந்து இல்லைன்னு ஒரு வழக்கு தாம்பரம் நீதிமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா என்ன பேசி போனால் எனக்கு மறந்து போயிடுச்சு குறிப்பிடுத்து ஆவணப்படுத்திருக்கிறது காவல்துறை அதற்காக காவல்துறைக்கு பாராட்டு தெரிவித்து தமிழர் இந்து இல்ல சொல்றதுக்கு ஆவணம் ஆயிடுச்சு இல்லையா ஒரு அரசாங்கம் ஆவணம் ஆயிருக்கு இல்லையா அது எனக்கு போதும் அதுக்காக எத்தனை முறையோட வழக்கு போட்டீங்கன்னா நீங்க ஏற்றுக்கொள்ளம் தயாராகத்தான் இருக்கின்றேன் அது ஐலோ கல்லூரியில் பேசியதற்கு வழக்கு போடுவீர்கள் என்ற நான் இன்னும் மகிழ்ச்சிக்கு ஏற்றுக்கொள்ளம் தயாராக இருக்கின்றன ஏன்னால் தமிழன் இந்து இல்லை என்று சொல்லுவதற்கு பல்வேறு ஆதாரங்கள் தத்துவார்த்த ரீதியிலே இருக்கின்றன எளிமையா புரிஞ்சுக்கலாம் புரிஞ்சுக்கலாம் ஒரு இஸ்லாமியர்களுடைய வழிபடுகின்ற தளத்திலே மசூதிக்குள்ளாரே அந்த வழிபாட்டு தளத்துல போய் கும்பிடுவதற்கும் அதை வந்து நீங்க வழிநடத்தக்கூடிய ஒரு தலைமை இமாமாக இருப்பதற்கோ எந்த முஸ்லீம் வேணா போகலாம் அதுக்கு சாதி பிரச்சனை இல்லை யார் வேணா போகலாம் ஒரு முஸ்லீமா இருக்கணும் அவ்வளவுதான் அதே போலதான் கிறிஸ்துவ வழிபாட்டு தலங்களை யார் வேணா போய் உட்காரலாம் யார் வேணா அந்த தலைமை எப்பிடத்துக்கு போகலாம் அது அவர் கிறிஸ்தவராக இருக்க வேண்டும் என்று அர்த்தம் ஆனா காஞ்சிபுரம் கோவில் சிதம்பரம் இங்க இருக்கிற கோவில் பார்த்தசாரி கோவில் கபாலீஸ்வரர் கோவில் ஒரு இந்து என்று சொல்லக்கூடிய நம்ம போயிட்டு சாமியை தொற்ற முடியுமா பூஜிக்க முடியுமா அதுக்கு மந்திரம் சொல்லிட முடியுமா முடியாது அந்தந்த மதத்தர் அந்தந்த கோயில்ல போக முடியும் சொன்னால் இன்னொன்னு சேர்த்து பார்க்கணும் அடுத்தவன் இவன் போய் இவங்க ஆக முடியாது ஒரு இஸ்லாமியர்களுடைய போய் ஒரு கிறிஸ்தவ கிறிஸ்தவர் வந்து இமாம் ஆகிட முடியாது ஒரு மசூதியில போய் ஒரு கிறிஸ்தவர் வந்து எப்படி இமாம் ஆக முடியாதோ அதே போல சர்ச்சில் போய் இவர் ஃபாதர் ஆகிட முடியாது அது மாதிரி தான் இந்து கோயிலும் நம்ம ஆக முடியாதுன்னா நம்ம இந்து இல்லைன்னு அர்த்தம் வேற என்ன இருக்கு இதுக்கு மேல என்ன சொல்ல முடியும் நீயே சொல்லிட்ட ஓம் கோவில நாங்கெல்லாம் பூசாரி ஆக முடியாதுன்னா நாங்க ஓம் கோவிலுடைய மகத்தை சார்ந்தவர்கள் இல்லை அதனால தான் திரும்ப திரும்ப சொல்லுகிறோம் இந்த தமிழர்கள் இந்துக்கள் இல்லை தமிழக கிட்ட வழிபடுகின்ற முறை இருக்குது இங்க முன்ன உள்ள நாங்க வடகு வ கும்பிடுகின்றோம் அது வருஷத்துக்கு ஒரு தடவை அதுக்கு தண்ணி ஊத்துறோம் பூ விற்கிறோம் படையல் போடுறோம் அதான் செஞ்சுட்டு போறோம் அதான் எங்களுடைய சாமி ஓ சாமி மாதிரி தொட்டா தீட்டு சாமி நான் தொட்டா சாமிக்கு காய்ச்சல் வந்துருவ கதையெல்லாம் நீங்க சாமிட்ட கிடையாது இப்படிப்பட்ட ஒரு புற்போக்குத்தனமான ஒரு இந்துத்துவ கருத்தியலை வைதீக கருத்தியலை ஒரு ஆரிய கருத்தியலை நம்ம மேல திணிக்கின்றது காரணம் ஒண்ணுதாங்க அவனுக்கு மதத்தை வளர்த்துன்ற ஆசை ஒன்றும் கிடையாது நம் சொத்தை கொள்ளையடிக்கணும் நம் நிலத்தை கொள்ளையடிக்கணும் நம் பண்பாட்டை முழுவதுமாக அவன் அடிமைப்படுத்திட்டால் அதற்கு பிறகு நம் சொத்துக்களை கொள்ளையடிக்கணும் நம்ம நம் நிலப்பை சுரண்டலாம் மதம் என்பதை வளர்த்துவதற்கு மதம் என்பதை வெறியாக மாற்றுவதற்குமான நோக்கம் ஒன்றுதான் அது சாமி கொன்ற விஷயம் இல்லை இன்னொருத்தர் அடிமையாக்கக்கூடிய விஷயம் அவனை அடிமையாக்கி அவனை சுரண்டி அவனுடைய சொத்துக்களை திருடுகின்ற பயன்படுத்துவான் அதுதான் இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது இவன் கடவுள் மலை பக்திக்காக இந்த வேலையெல்லாம் செய்யல ஏன்னா கடவுளுக்காக பக்தியில் செய்யறான கோயிலுக்குள்ள என்ன தான் இருக்கிறோம் ஆகவே தோழர்களை இவர்கள் செய்யக்கூடிய அரசியல் என்பது நம்முடைய உரிமைகளை கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு வேலையை செய்து வருகிறார்கள் அதற்காகத்தான் கருத்துரிமையை மறுக்கிறார்கள் என்ற கருத்துக்களை பேசினால் மக்கள் விழிப்புற்று விடுவார்கள் அந்த விழிப்புற்றலை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லிதான் இந்த அரசாங்கம் செய்து வருகிறது அதை தடுத்து நிறுத்துகின்ற வேலை மாணவர்களிடத்தில் இருக்கிறது மட்டும்தான் மாற்றம் வரும் இல்லை என்றால் இந்த நாடு மாடுகத்திலே அடிமையாகி போய்விடும் என்று சொல்லி வாய்ப்பு நன்றி குறிப்பிட பெறுகிறார் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க